Deepavali happy Deepavali happy Deepavali happy Deepavali happy Deepavali happy Deepavali. அம்மா இப்போ வருது பாரு கம்பி மத்தாப்பு.
என்ன இவ்வளோ நேரம் காமிச்சிட்டு இருக்கீங்க?
ஹீட் ஆகணும் கம்பி மத்தாப்பு. அக்கா அம்மா வருது பாரு. இப்போ பாரு, இப்போ பிடிச்சிருச்சு.
அந்த அம்மா
அம்மா பிடிக்குது. போட்டு உடனே போடும்
வா கீர்த்தி, நீ வந்து பிடி வா.
கம்பி மத்தாப்பு. இப்போ பாரு, அப்படியே இரு.
சுத்துப்பா சுத்துமா அப்படி.
ரெண்டு கையிலையும் ரெண்டு சுத்தினா தான் நல்லா இருக்கும்.
இங்கிட்டு வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. போய்
வா, பக்கத்தில் கொண்டு வா. இங்கே வா, பக்கத்தில் கொண்டு வா. ஒடியா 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 வா கீர்த்தி. எதுவுமே பண்ணாதீங்க. இந்த இப்படி வந்து பிடிச்சிக்க வா.
நான் பார்க்கறேன்.
எல்லாத்தையும் நம்மளே தான் இது பண்ணணும், ஒன்று கூட பிடிக்காது. பாரு, சுடாது பாப்பா. வா வாமா, வா கீர்த்தி வா.
இங்க வந்து இங்க
அங்கே மேட்லாம் கிடக்குது, அதுல எல்லாம் கீழே விழு. இங்கே தான் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத இடத்துல தான் பிடிக்கணும். வா.
இந்த பிடிங்க யாருக்கு? ஏ நீ ஒரு கம்பி மத்த பிடிச்சிட்டா அந்த அந்த பிள்ளைக்கு இந்த நீ ஒரு கம்பி மத்த பிடி, கையில் பிடி.
இப்படி பிடிச்சிக்கிட்டீல, இப்படி பிடிச்சின்னா இங்க வந்து ஆப்பாகும். ஏப்பா
ஆ தீ வந்து அங்கே வந்து ஆஃப் ஆயிரும். பிடி கம்மியாக அப்படி இருந்தா.
நான்லாம் பிடிச்சிட்டேன்.
இரு, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ கீழே போய் கீழே போய் தாத்தாட்ட விடலாமா போய்? வாங்க கீழே போகலாம் வாங்க.
நீ நல்ல கோழி.
ஹாப்பி தீபாவளியா?
சொல்லு கீர்த்தி,
ஆ அப்பா தூக்கட்டா?
வேணாமாங்க.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
இந்த பிடிச்சிக்க.
அங்கே அப்பா நியூ இயர் சொல்லு. ஹாப்பி தீபாவளி அப்படின்னு.
எங்கடா அந்த கம்பியை காணோம்?
கம்பி கீழே இருக்கு.
சாக்கடைக்குள்ள போட்டேன்,
ஹாப்பி தீபாவளி தீபாவளி. பாவனா
ம், இதை பிடிச்சிக்க.
சாக்கடைக்குள்ள போட்டேன்,
இது ஒன்று எடுத்து பிடி சத்தியா. இது ரெண்டு இருக்கு.
சாக்கடைக்குள்ள போட்டேன்.
சாகரைக்குள்ள போடு. கீர்த்தனா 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 இங்க பாரு.
அது
ஹாப்பி தீபாவளியா?
இதில் ஒன்று இருக்கு.
எடுத்து பிடி. பாவனா
புகையில அங்கிட்டு அங்கிட்டு இந்த பிடிச்சிக்க.
நான் அந்த கையில் இப்படி வந்து
இப்படி இப்படி நீ பிடிக்கணும், கையில் பிடிக்கணும். சாமி கும்பிட்டு இருந்ததா
இந்தா கீர்த்தனை, ரெண்டு கையிலையும் ரெண்டு பிடிச்சிக்க.
சாமி இறங்கிருச்சா? சாக்கடைக்குள்ளே தானே போட்டால் கைகளை சுட்டுரும்.
ம், சாக்கடைக்குள்ள தான் போட்டேன்.
இங்கிட்டு வந்து அந்த கம்பி குச்சி வச்சு போகுது.
அதை எடுத்து போட்டேன்.
அப்பா.
வா இந்தா இது பிடி, அதை வாங்கிக்கிற. இது பிடி, இது நிறையா இருக்கு. இப்போதான் பறந்து வச்சு இது பிடிச்சிக்க. கைக்கு வராது, நீ பிடிச்சிக்கணும்.
கீர்த்த பாவனா.
இந்த அப்படி வச்சு விட்டோம்னா
வந்தவொடனே ஆஃப் ஆயிரும் பாப்பா.
ஆ வலிக்கிட்டு விழுந்துருப்பா விழுப்பா நீ போய்.
கம்பியெல்லாம் இருக்கு பாப்பா,
ஆ நீ தான் கொடு. அது வரல குழஞ்சிட்டு இருக்கட்டும். அப்படி ஆ சாமி கும்பிடுறா.
ஆஃப் ஆயிரும் அது பாத்தியா?
இது சாமியில் பொறி
இங்கிட்டு தள்ளி தொடாத, அங்கே ஓரத்துல தான் தொடணும். இந்த இது பிடி. அதை ஃபஸ்ட்டு சாக்கடைக்குள்ள போடு.
இந்தா பொட்டி வேக போகுது இப்போ.
ஏ இங்கே பாரு.
அதை எடுப்ப, பொட்டி வேக போகுது.
ஏ
இந்த பையில போடுல அப்பா, இந்த இந்த யாராச்சும் இதை போய் போடுங்க.
எங்கே வந்து போடுறது?
இந்த
வா,
ஆ ஆ ஆளாச்சி எடுத்து போடுங்க.
கீழே வைக்கிறேன்.
இட்டு கூட போகுது.
ஏதோ அன்னைக்கு அரிசி எடுத்து போடுங்க. இது
பாவனா
வா, இந்த பிடி.
விட்டியா நீ?
இந்த கீர்த்தனா ரெண்டு கையில ரெண்டு பிடி. இப்படி வந்தவொடனே ஆஃப் ஆயிரும்.
ம்,
அது பக்கத்தில் வந்தோடனே அதுவா ஆஃப் ஆயிரும். இப்படி சரி, இந்த இது இதுல நிறைய இருக்குது. வா, இங்க தள்ளி வா. ஆளுங்க பக்கத்துல போய் நிக்காம தனியா வந்து பிடி. வா
பாவனா கா தீபாவளி கொண்டாடுறியா நீ?
வீட்டுக்கு போயிடுறேன்னு போகுது.
அதை கொண்டு வந்து இந்த அப்படி வா.
வா, ஆ அம்மாட்ட பிடி. வா,
நாமத்தை கொடு, புடிச்சு கொடு.
பிடி பிடி. இதுல இதுல வச்சோம்னா டக்குன்னு பிடிச்சிருது. ஆ நல்லா பிடி,
நல்லா பிடி.
நல்லா பிடிக்கட்டா.
எங்களுக்கு தெரியும், நீ வாய் பொத்து
இந்த
சொல்லக்கூடாது.
எப்படி பிடிக்கும்?
பிடியே.
கம்பியெல்லாம் எடுத்து சாக்கடைக்குள்ள போடுங்க. எங்க வச்சிருக்குதுங்க?
நான் சாக்கடைக்குள்ள போட்டேன்.
இந்த அங்கிட்டு இருக்காரு வர ரெண்டு.
ஏய் பயப்படாமல் இப்போ போகிறத பாரு.
ஏன் அது ஒன்றும் இந்த தம்பி அவன்கிட்ட. ம்
அந்த பாட்டு இப்படி இன்னொரு ஆள் அங்கே ஆள் இப்படி தான் வீடியோ எடுக்கிறேன் நான்.
நல்லா வளையுதுடா, முறுக்கி உள்ள மாதிரி இருக்குது. தம்பி ஆரம்பிடா.
இந்த அந்த போட்டு ஒரு கம்பி போட்டிருக்கேன், இந்த பையன் ரெண்டு கம்பி போட்டிருக்கேன். எடுத்துக்க வளைய. பாவனா தீபாவளி கொண்டாடிட்டியா? ஒன்றும் தெரியல மூஞ்சி இங்கே இருந்து தெரியும். பாவனா பாவனா இந்த போதும், நான் நாளைக்கு விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், என்ன தீந்துருச்சு. இந்த பையில இருக்கா?
நாளைக்கு தான் நான் விடணும்.
நான் நாளே ஒரு ஆள் வச்சுக்கிறேன்.
அவ்வளோதான். இந்த அக்கா தீர்த்து பிடிச்சி அந்த மிளகு எடுத்துட்டு போங்கன்னு.
இது ஒன்று ஒன்று நூறுரூவா ஒரு ஒரு பெட்டி. அஞ்சு தான் இருக்குது.
எங்க காட்டு, எங்க காட்டு,
அஞ்சு
ஆ
எங்க காட்டு,
என்னத்தை காமிக்கிறது?
எங்க பொம்மை காட்டு.
அஞ்சு அப்பா பதினஞ்சு பத்து ஒன்று ஒன்று இருபது ரூபாயா?
பொம்மையா?
ம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஓகே,
ஏய், ஒன்றும் அப்படி பிடிச்சிக்கிட்டே இரு.
வந்தவனே அது அதுக்கிட்ட வந்தவன் தீந்துட்டுனா அதுவா ஆஃப் ஆயிரும். நீ எதுவுமே பண்ண தேவையில்ல. பிடிச்சிருக்க மாதிரிக்கு அப்படியே கொண்டு போய் சாக்கடைக்குள்ள போட்டுடலாம்.
நீ அங்கிட்டு ஓடிடு, கண்ணில் புகையடிக்கு. அவ்வளோதான் முடிய போகுது.
கையிலலாம் படாதுன்னா எதுவுமே பண்ணாது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.